கிறிஸ்துவுக்குள் இருக்கிற உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இது உன்னை அணுகாது என்று வேதம் கூறுகிறது. எது நம்மை அணுகாது என்பதை குறித்து ஒரு மூன்று பாயிண்டை பார்க்க போகிறோம். வேதம் இப்படியே கூறுகிறது. சங்கீதம் 91ஆம் அதிகாரம் அதனுடைய 10ஆம் வசனம், பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொல்லப்படுகிறது. ஆமென். பொல்லாப்பு நமக்கு நேரிடாது, வாதை நம் கூடாரத்தை அணுகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழாம் வசனம் சொல்கிறது, உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் இருந்தாலும் அது உன்னை அணுகாது. ஆமென். கிறிஸ்துவுக்குள் இருக்கிற நமக்கு பொல்லாப்பு நேரிடாது, வாதை நம் கூடாரத்தை அணுகாது. எகிப்தியருக்கு உண்டு பண்ணின வாதையை உனக்கு வரப்பண்ணுவேன் என்று கர்த்தர் உங்கே உரைக்கிறார். ஆமென். அடுத்த இரண்டாவது பாயிண்டாக பார்க்கும்போது சங்கீதம் 32ஆம் அதிகாரம் அதனுடைய 6ஆம் வசனம் சொல்கிறது, சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தி உள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான், அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. ஆமென். பக்தி உள்ளவனாக இருக்கிறவன் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது ஜலப்பிரவாகம் வந்தாலும், அதாவது கடல் பொங்கி வந்தாலும், மலைகள் வெடித்தாலும், மலைகள் சிதறுண்டாலும், நம்மை நோக்கி நெருங்கினாலும் அது உன்னை அணுகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது பாயிண்டாக பார்க்கும்போது நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது, 19ஆம் அதிகாரம் அதனுடைய 23ஆம் வசனம், கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்து திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது என்று சொல்லப்படுகிறது. ஆமென். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. ஆமென். நாம் கர்த்தருக்கு பயந்ததுனால தான் நாம் ஜீவனை பெற்றுக்கொண்டோம், அதை அடைந்து திருப்தி அடைந்து நிலைத்திருக்கிறோம். ஆமென். தீமை நம்மை அணுகாது. ஹல்லேலூயா.